அனைவருக்கும் இனிய சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்வு இன்னிசை பாடல்கள், இறை வணக்கங்களும் மனதை மயக்கும் பாடல்களும். இன்னிசையால் நம்மளை மயக்க வருபவர் தேஜஸ்ரீ அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலிகிராம் குழு அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அழகே அழகே எல்லாம் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வாழ்க்கையின் தீர்க்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா ரிரிசா கமதனிசா கரிசா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வாழ்க்கை தீர்க்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா ரிரிசா. குயிலிசையது பாடிட ஸ்வரவரிசைதான் தேவையா? மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒளிகளும் தேவையா? நதி நடந்தே சென்றிட விழி துணைதான் தேவையா? கடலலை அது பேசிட இலக்கணமும் தேவையா? இயற்கையோடு இருந்தால் உலகம் முழுதும் அழகு, கவலையாவும் மறந்தால் இந்த வாழ்க்கை முழுதும் அழகு. கமதனிசா ரிரிசா கமதனிசா கரிசா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தையின் தீர்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா ரிரிசா கமதனிசா கரிசா. Thank you.